NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி hit three wall poster cinema and Unimass productions தயாரிப்பில் சினிமாக்காரன் கம்பெனி ரிலீஸ் செய்ய மாபெரும் வெற்றி படமாக வந்திருக்கிறது ஹிட் த்ரீ திரைப்படம். நானி எஸ்பி அர்ஜுன் சர்க்கார் ஐபிஎஸ் படத்தில் ஆக்ஷன் அண்ட் அதகலம் செய்து நடித்திருக்கிறார். இதற்கு முன் புன்னகையோடு சாந்தமாக நடித்த நானி இந்த படத்தில் படம் முழுக்கவே ஒரு கோபக்கார அதிகாரியாக, எதிரிகளை கொன்று குவிக்கும் தேச அபிமானியாக அற்புதமாக நடித்திருக்கிறார். அவர் நடிப்பு படம் முழுக்க விஸ்வரூபம் எடுத்து நம்மை சிலிர்க்க வைக்கிறது. அப்பா சமுத்திரகனியிடம் அசால்ட்டாக பேசும் காட்சிகள் ஆகட்டும், நாயகி மிருதுளாவிடம் மயங்கும் காட்சிகளாகட்டும், நானி நீ ஒன் மேன் ஷோவாக அசைத்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் சைக்கோ வில்லர்களிடம் மாட்டிக்கொண்டு எப்படி தப்பிக்கப் போகிறார் என்பதில் சீட்டி நுனிக்கு கொண்டு வந்து ரத்தம் தெறிக்க வைத்து படத்தையும் கடுமையாக உழைத்து வெற்றி பெற செய்திருக்கிறார் நானி. வாழ்த்துக்கள். ஸ்ரீநிதி ரெட்டி மிருதுளா என்ற கதாபாத்திரத்தில் நானிக்கு அம்சமாக பொருந்து போகிறார். முதல் பாதியிலே காதலியாகவும் இரண்டாம் பாதியிலே காவல்துறை அதிகாரியாகவும் வந்து மிரட்டியிருக்கிறார். அவர் நடிப்பு அற்புதமாக இருக்கிறது. மற்றும் நடிகர்கள் சுபையர் அகமது ரமேஷ் என்ற கதாபாத்திரத்தில் ராவ் ரமேஷ் டிஜிபி ஆகவும், சமுத்திரகனி அர்ஜுன் சர்க்கார் அப்பாவாகவும் நடித்திருக்கிறார். கோமாளி பிரசாத் ஏஎஸ்பி வர்ஷாவாகவும், மகந்தி ஸ்ரீநாத் எஸ்பி அபிலாஷ் ஐபிஎஸ் ஆக கௌரவ வேடத்திலும், ரவீந்திர விஜய் சாமுவேல் ஜோசப் என்ற கதாபாத்திரத்திலும், பிரதீக் பாபா மற்றும் அமித் சர்மா ஆல்பாவின் சகோதரராகவும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். எல்லோரும் தங்கள் பங்குக்கு கடினமாக உழைத்து கதாபாத்திரங்களை மெருகேற்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கதைகளம் எஸ்பி போலீஸ் அதிகாரியாக அர்ஜுன் சர்க்கார் முதலில் ஜம்மு காஷ்மீர் பணிபுரிகிறார். அங்கு சில தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கிறார். அவர்களின் அவர்களின் முத்திரை சிடிகே என்ற ஒன்று வருகிறது. சிடிகே என்றால் என்ன என்று துப்பு துலங்க அவருக்கு அதிர்ச்சி தகவல் தருகிறது. அதன் பிறகு காட்சிகள் விரிகிறது. விசாகப்பட்டினத்தில் காட்சி நடக்கிறது. அங்கு விசாகப்பட்டினத்தில் ஒரு கொலை நடக்கிறது. அந்த கொலையை அவரே தான் செய்திருக்கிறார். அது ஏன்? அதே போல் இன்னொரு கொலையை அவர் செய்யும் போது சக பெண் போலீஸ் அவரை தடுக்க முயற்சிக்கிறார். அவருடன் சண்டையிட்டு கட்டி போடும் அர்ஜுன் கொலையை செய்துவிட்டு ஏன் கொலைகளை செய்தேன் என்று விளக்க தரும் காட்சிகள் செம விறுவிறுப்பை ஏற்படுத்துகிறது. அந்த பிளாஷ்பேக்கில் அர்ஜுன் சில படங்களுக்கு முன் காஷ்மீரில் வேலை பார்த்த போது அங்கே ஒரு சீரியல் கில்லரை கைது செய்கிறார். அவரிடம் விசாரணை நடத்தும் போது பீகாரில் அதே பாணியில் கொலை நடக்க அந்த கொலைகாரனையும் கண்டுபிடித்து ஒன்றாக விசாரிக்கிறார் அர்ஜுன். அப்போதுதான் ஒரு அதிர்ச்சிகர பின்னணி தெரிய வருகிறது. அது பின்னர் சீரியல் கொலைகளுக்கு யார் காரணம், எதற்காக இதெல்லாம் பல மொழிகளில் நடக்கிறது என்பதை அவர் கண்டுபிடிக்கிறார் என்பதே கதை. இதனிடையே மிருதுளா அவரை காதலித்து எப்படி, சமுத்திரகனி யார் போன்ற பல கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது இந்த ஹிட் த்ரீ. அதே சமயம் கார்த்திக் கிளைமாக்ஸ் காட்சியில் ஏசிபி வீரப்பனாக வந்து படத்தின் அடுத்த பாகத்துக்கு லீடு கொடுக்கிறார். ஒரு படத்துக்கு டைரக்டர் சைலேஷ் கோலானோ ஒரு படத்தின் வெற்றிக்கு என்ன தேவையோ அதை கச்சிதமாக கலந்து கொடுத்து படத்தை சூப்பர் ஹிட் படமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். மியூசிக் இயக்குனர் மிக்கே ஜே மேயர் படத்தின் வெற்றிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். படத்தின் பின்னணி இசை அவ்வளவு துள்ளலாக இருக்கிறது. எடிட்டர் கார்த்திகா சீனிவாஸ் படத்தொகுப்பாளர் படத்தின் வெற்றிக்கு மிக உழைத்திருக்கிறார். Director director of photography சானு ஜான் வர்கீஸ் படத்தின் பலம் ஒளிப்பதிவு. காஷ்மீரில் நடக்கும் அந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் காட்சிகளும் ஜெய்ப்பூரில் நடக்கும் காட்சிகளும் படத்துக்கு பலமாக இருக்கிறது. மக்கள் தொடர்பாளர் யுவராஜ் அவர்கள் படத்தை சிறப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்கள். மொத்தத்தில் இந்த ஹிட் த்ரீ திரைப்படம் நானியின் கடின உழைப்பாலும் அவரது தயாரிப்பிலும் கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் சிறப்பாக அமைந்த ஒரு படமாக வந்திருக்கிறது. படத்தின் ஒளிப்பதிவு, இசை, ஒப்பனையாளர், ஆர்ட் டைரக்டர், தயாரிப்பு நிர்வாகி, காஸ்டியூம் டிசைனர் என அனைவரும் இந்த படத்திற்கு உழைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு புதுமையான வித்தியாசமான கதையை தேர்வு செய்து நடித்த நாயகன் நானி அவர்களுக்கும் இயக்குனருக்கும் ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளருக்கும் எல்லா அனைவருக்குமே வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வெற்றி பட்டியலில் ஹிட் த்ரீ இடம்பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்து உங்களை சந்திக்கிறேன்.